சிவாய நம.
சிவாய நம.
இன்றைக்கி வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
74வது குறள் நம்ம படிக்க போகிறோம்.
ம்.
அதிகாரம் 8, அன்புடைமை.
ம்.
ஒரு தர்மத்து வழியில் அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல்ல ஒதுக்கி
ம். என்னாச்சு? ம்.
தன்னை அண்டி இருக்கிற சுற்றத்தார், அப்புறமா ஊருக்கு உழைக்கிற சன்னியாசிகள், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு விருந்தோம்பல் சிறப்பாக பண்ணி இந்த மாதிரி தர்மத்தோட வாழ்க்கை நடத்துகிற தென்புலத்தார் அப்படின்னு சொல்கிறவங்களே, தவறி போனவங்க, அந்த அவங்க குலத்தில் இருந்தவங்க, முன்னாடி இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு பண்ணுற முறையான பூஜைகளை பண்ணி இப்படி தர்மத்தோட நான் குடும்பம் நடத்துகிற தம்பதிகளுக்கு அலங்கரித்தது மாதிரி அவங்களோட பெருமையை இன்னும் பறைசாற்றுற மாதிரி பல இடங்களுக்கு அப்படியே வாசனையாக பரவுற மாதிரி அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறது.
ம். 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 ம்.
அதை வந்து அறிவோடு வளர்க்கணும்.
ம்.
அன்போட பண்போட சான்றோனா எல்லா சபையிலையும் அது முன்னடத்தில் இருக்கா மாதிரி வளர்க்கணும்.
ம்.
அதுக்கு அந்த குழந்தை அதே மாதிரி பேரை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்பட வைக்கணும்லாம் பார்த்தோம்.
ம்.
இதெல்லாம் வந்து தடபட தடபடன்னு ஒரே ரூல் போட்ட மாதிரி நடக்கக்கூடாது. இதில் எல்லாத்துலேயும் இப்போ எப்படி என்ன டிஃபன் சாப்பாடு எது பண்ணாலும் ஒரு சைட் டிஷ் அதை ஒன்று பண்ணிக்கிறோம் இல்லையா, தொட்டுக்கிறதுக்கு காய் கூட்டு அது மாதிரிலாம் பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கூட இல்லை.
ம். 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 ம்.
உப்பு இல்லாமல் சமைக்க முடியுமா?
ம்ஹும்.
ஸ்வீட் இல்லாமல் பழங்கள் இருக்க முடியுமா?
ம்ஹும்.
அந்த மாதிரி குடும்பம் நடத்துறதுக்கு முக்கியமான குணமே வந்து அன்பு தான் அப்படின்னு அன்புக்கு மட்டுமே ஒரு 10 குறள் வச்சு தாத்தா, இந்த வள்ளுவர் தாத்தா இந்த அதிகாரத்தை சொல்லின்னு இருக்கார்.
ம். ம். ம்.
அதில் அம்மா என்ன பண்ணினாலும் அவளுக்கு பிடிக்கும்னு பண்ணுறா.
ம். ம்.
அப்புறமா அது கலர், அந்த ஐயோ இந்த மாதிரி ரோஸ்ட்டாக இருக்கிற தோசையை பார்த்தா குழந்தைக்கு பிடிக்குமே, இப்படி மொறு மொறுன்னு பார்க்குறதுக்கு, சரி குழந்தைக்கு வச்சிடலாம் அப்படிங்கிறா.
ரோஸ்ட்னா ம். ம்.
அப்புறம் சாப்பிட்லான்னு எதையான்னு வாங்கிட்டு வரா, இது பொண்ணுக்கு பிடிக்குமே அப்படின்னு வச்சுட்றா.
ம்.
இது அவர் வந்தால் சாப்பிடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தால், இந்த காரைக்கால் அம்மையார்னு ஒருத்தங்க இருந்தாங்க.
ம்.
அவங்க ஹஸ்பண்ட் வந்து 2 மாம்பழத்தை கொடுத்து அனுப்பிச்சார்.
ம்.
ஒன்றை வந்து அந்த தர்மப்படி குடும்பம் நடத்துறதுனால வீட்டுக்கு வந்து சாப்பிட வந்த அடியாருக்கு அதை கொடுத்துட்டாங்க.
ம்.
இன்னொரு மாம்பழத்தை இவங்க சாப்பிடலை,
ம். ம்.
கணவன் தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். சரி அவர் கடையில் சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருப்பார், இல்லை கடையில் தானே இருக்கார், வேணும்னா வாங்கி சாப்பிட்டுப்பாருன்னா நினைக்கல.
ம்.
அவர் வீட்டுக்கு வந்தோடனே அவருக்கு தான் அதை சாப்பிட போட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி தனக்கு இல்லாமல் குடும்பம் நடத்துகிறாங்க.
ம்.
சரியா? அவங்களுக்குன்னு ஆசையாக பண்ணுறத கூட அவங்களோட ட்ரெஸ்ஸை யாரான்னு எடுத்து புடவையை எடுத்து பொண்ணு கட்டின்ட்டா அப்படின்னா சந்தோஷப்படுறாங்க, கோவப்படுறதில்ல இல்லையா?
ம். ம்.
அவங்க எதானு சமைச்சு வச்சுருக்கிறத யாரான்னு எடுத்து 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 சாப்பிட்டாங்க போனால் போதுங்க, குழந்தைங்க தானே அப்படிங்கிறாங்க.
ம்.
யாரானு சாப்பிட்றதுக்கு வந்து பசியோடு வந்து கேட்டாங்கன்னா டபக்குன்னு இருக்கிறத காலி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
ம்.
நாய்க்குட்டிக்கு ஏதானும் சாப்பாடு போடுறாங்க.
ம்.
இது
நாய்க்குட்டிக்கா?
எல்லாத்துக்கும் காரணம் என்ன?
அன்பு.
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 சரியா?
ம்.
அதனால தான் இது எல்லாமே நடக்கிறது. உலகம் இயங்குறதே வந்து ஒருத்தருக்கு மேலே அப்பா உழைக்கிறதும் வந்து சம்பாதிக்கிறதும் வந்து ஒருத்தனுக்கு மட்டும்தான்.
ம்.
அவன் அவன் பிள்ளைங்கள பிறந்துதா அதுங்க பாட்டுக்கு சாப்பாடு போட்டால் போகிறோம் அப்படின்னு அது பாட்டுக்கு விட்டான்னா இப்படிலாம் ஓடி ஓடி யாரும் சம்பாதிக்க தேவையில்லை, சொத்து சேர்க்க தேவையில்லை.
ம்.
எல்லா அப்பாவுக்குமே தெரியும் இந்த சொத்து வந்து நம்ம கூட வரப்போகிறது இல்லைன்னு.
ம்.
அந்த ஞானம் இருக்குது. இருந்தாலும் குடும்பத்துக்குன்னு நம்மளுக்கு ஏதோ ஆண்டவன் நம்மளுக்கு இந்த இடத்த கொடுத்துருக்கான், சம்பாதிச்சு சேர்த்து வைப்போமே அப்படின்னு காசு பின்னாடி ஓடின்னு இருக்கான், இந்த குழந்தைங்களுக்காக இந்த குடும்பத்துக்காகன்னு.
ம். ம்.
ஓகேயா? அதில் தர்மத்தோடு எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்கிறார்.
ம்.
இந்த வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் என்ன சொல்கிறாருன்னா, அன்பு ஈனும்
ம். அன்பு ஈனும், அன்பு ஈனும், ஆர்வம் உடைமை, ஆர்வம் உடைமை, அது ஈனும், அது ஈனும், நண்பென்னும், நண்பென்னும்,
ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு.
நாடா சிறப்பு, நாடா சிறப்பு.
அம்மா வந்து தன்னோட உடைகள், அதுக்கப்புறமா சாப்பாடு சமைச்சு எல்லாருக்கும் போடுறது, பிரியமாக எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பு காட்டுறது எல்லாம் வந்து அந்த அன்புனால தான் சொல்கிறோம். அப்பா வந்து குழந்தைகளை கண்டிக்கிறது, தப்பு பண்ணாத அப்படின்னு கூப்பிட்டு மிரட்டுறதும் வந்து குழந்தைகள் நல்ல இடத்துல போய் உயர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்புனால தான், அந்த நோக்கத்துக்காக தான் சொல்கிறோம்.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி இந்த குழந்தைகள் பிறக்கிறதே அன்போட வெளிப்பாடு தான்னு ரெண்டு குறளுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா?
ம். ம்.
அந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்கிற அன்போட வெளிப்பாடு தான் குழந்தைகள் அப்படின்னு அதெல்லாமும் பார்த்தோம்.
ம்.
இந்த அன்பு என்னெல்லாம் கொடுக்குன்னா இந்த ஆர்வத்தை கொடுக்குது.
ம்.
உடம்பே முடியலை, எழுந்திருக்கவே முடியலன்னு படுத்துன்னு இருக்கிற அம்மா குழந்தைங்க ஊர்லேருந்து வராங்கன்னா உடனே தட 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 தடன்னு எழுந்து வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
வாசலுக்கும் கொல்லைக்கும் வேகமாக. அப்போ எங்கேருந்து தான் தெம்பு வருதுன்னு தெரில. அதுதான் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை. முடியாத போதும் தன்னால் சாதிக்க முடியுங்கிற பெரிய தைரியத்தை கொடுத்து ஒரு உற்சாகத்தை கொடுத்து வேலையில் அது வந்து ஈடுபடுத்துறது. அது வந்து அன்புனால் மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறார்.
ம். ம்.
தோ வள்ளுவர் தாத்தா நம்ம மேலே இருக்கிற பெரிய அன்பு, கருணை, காருண்யத்தினால தானே நம்மளுக்கு இவ்வளோ நல்லது சொல்லிட்டு போயிருக்கார்.
ம்.
இந்த ஞான சம்பந்தர்னு ஒரு குழந்தை சொன்னோம், அவரே பரமேஸ்வரனை வந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் அப்படின்னு. இந்த சும்மா எல்லாரும் உக்காந்துட்டு இருக்காங்க, பரமேஸ்வரன் மேலே இருக்கிற அன்புனால தானே அவங்க வந்து சிவனை பற்றி பாடல்கள்லாம் பாடுறாங்க, ஸ்தோத்திரம்லாம் சொல்கிறாங்க, வேதம்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன்? பரமேஸ்வரன் மேலே இருக்கிற அன்புனால. அதை பக்தின்னு நம்ம சொல்கிறோம். சுவாமி மேலே இருக்கிற அன்புக்கு வந்து பக்தின்னு நம்ம சொல்கிறோம். சிவனையே கணவனாக ஏற்றுக்கொண்டுலாம் வந்து இந்த கர்நாடகாவில் வந்து அக்கமகாதேவின்னு ஒரு அக்கா இருந்தாங்க, ஒரு அம்மா. அந்த குகை கூட நல்லமலை காட்டில் இருக்குது, ஸ்ரீசைலம்ங்கிற ஊரில். அந்த ஸ்ரீசைலத்தில் இருக்கிற மல்லிகார்ஜுனர் தான் என்னோட கணவன் அப்படின்னு அவன் மேலேயே, பரமேஸ்வரன் மேலேயே அன்பை காமிச்சு இந்த உலக வாழ்க்கையே விட்டு எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருந்து பெரிய சாதனையெல்லாம் பண்ணி காமிச்சாங்க. அதே மாதிரி தேசத்து மேலே பெரிய பெரிய அரிய செயல், கஷ்டமான யாராலையும் எல்லாம் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி காமிக்கிறது, அதான் சாதனை.
சாதனைனா
அதே மாதிரி நேதாஜி, அந்த மாதிரி எவ்வளவோ பேர் இந்த தேசத்து மேலே இருக்கிற அன்புனால தான் வந்து பெரிய பெரிய கஷ்டங்களெல்லாம் பொறுத்துக்கிண்டு எல்லாருக்கும் நல்லதை பண்ணிட்டு போயிருக்காங்க. இது சரிப்படாது, இது உருப்படாது, அந்த மாதிரிலாம் அவங்க நினைக்கலை. அதெல்லாம் தாண்டி அதே மாதிரி இந்த உபன்யாசம் பண்ணி எல்லாரையும் உற்சாகப்படுத்தி நல்ல வழியில் கொண்டு போகிற ஆசான்கள், குருமார்கள், ஆசிரியர்கள், இவங்கெல்லாமும் வந்து அந்த அன்புனால தான் நம்ம பிள்ளைங்க உருப்படணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த மாதிரி அன்பு ஈனும் ஆர்வமுடைமை. அது மட்டும் இல்லை, இது என்ன தெரியுமா பண்ணும்? அது ஈனும் நண்பென்னும் நாடாச்சிறப்பு. இப்போ இதையே வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டுருக்கிற பாடத்தில் ஏதோ ஒரு பஸ்ஸில் போயின்னு இருக்கும்போது, ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது, இல்லை கோயிலில் உக்காந்துருக்கும்போது சொன்னோன்னா என்ன ஆகும்? ஒரு நான் இன்னும் எல்லோரும் வந்து கேட்பாங்க.
எல்லாரும் வந்து கேட்பா.
அதில் 2 பேர் வந்து, சார் இந்த விஷயத்தில் இது இப்படி சொல்லியிருக்காங்க சார், எங்கள் அம்மா கூட இப்படி சொல்லுவாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து 2 பேர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. நம்ம அவங்கள்ட்ட மூஞ்சி கொடுத்து பேசாமல் நம்மளுக்கு வேலை இருக்கணும், இல்லை வேறு ஏதோ காரணம், இல்லை என்னோடய குணம் தான் அப்படின்னும் நம்ம பாட்டு கோச்சுண்டு இல்லை சிடு சிடுன்னு இல்லை ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே விட்டு கட் பண்ணிவிட்டு வந்துட்டோன்னா நம்மளுக்கு அந்த நட்பு கிடைக்குமா? யாரையானும் போய் நம்ம ஃப்ரெண்டாக்கி
அது தப்பும் கூட.
யாரையானும் நம்ம முயற்சி பண்ணி ஃப்ரெண்டாக்கிக்க முடியுமா? இப்போ ஒரு ஸ்கூலில் போய் சேர்றோம், ஒரு ஆஃபீஸில் போய் சேர்றோம், அந்த ஸ்கூலில் இருக்கிற 10 பேரோ 100 பேரோ எல்லோரும் நம்மளுக்கு ஃப்ரெண்டாக ஆகிறதில்ல.
நம்ம யார் மேலெல்லாம் அன்பு காமிக்கிறோமோ, யார் நம்ம மேலே அன்பு காமிக்கிறாங்களோ அதெல்லாம் வச்சு தான் வந்து நம்மளுக்கும் அவங்களுக்கும் நட்பே உண்டாருது, ஃப்ரெண்ட்ஷிப்பே.
ஏன்?
நம்ம அவங்களுக்கு ஃப்ரெண்டாயிடுறோம், அவங்க நம்மளுக்கு ஃப்ரெண்டாயிடுறோம். ஆனால் இவனை ஃப்ரெண்டாக்கிக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ஆரம்பித்து அதுக்கு அவன் மேலே அவன் போய் நம்ம அன்பு செலுத்தணும், அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இயல்பாக நம்ம பேசுகிற ஸ்டைலு, நம்ம பழகிற விதம், நம்மள்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள், இதெல்லாம் பார்த்து படிக்கிறது, நல்ல ஃப்ரெண்டாக இருக்கான், சண்டை போடுறதில்ல, கேட்டால் சொல்லித்தரான், இந்த மாதிரி இந்த யார்கிட்டையும் ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதில்ல, ரொம்ப அன்பாக இருக்கான், அதுக்கு பேர் வந்து சௌலபியம், சுலபமாக அணுகக்கூடிய ஒருத்தராக இருக்கிறது. சுவாமியோட குணங்களில் ஒன்று அது. அதெல்லாம் இருந்ததுன்னா நீ நட்பை தேடிலாம் போக வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வந்து 1000 பேர், 100 பேர், லட்சம் பேர் வந்து உனக்கு நண்பர்களாக ஆயிடுவாங்க. அன்பு வந்து உனக்கு முடியவே, ஃபிசிக்கலாக எனக்கு முடியவே இல்லை, ஜுரம் எனக்கு முடியலன்னா கூட உனக்கு அன்பு மட்டும் ஒருத்தர் மேலே இருந்ததுன்னா அவங்களுக்காக நீ ஆர்வமாக ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவ, அது உனக்கு ஆர்வத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொன்று என்ன சொன்னோம், உனக்கு வந்து நீனாக தேடி போகாமல் உனக்கு நிறையா நட்பு வட்டாரத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த அன்போட ரிசல்ட், அதோட பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார். இதோடு இன்றைக்கி பாடத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.